SrisankaratV நேயர்களுக்கு நமஸ்காரம். இனிய காலை பொழுதிலே உங்கள் அனைவரையும் சுபதினம் நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்று 28/5/2025 இந்த நாள் எப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்கும். இன்றைய தினம் விஸ்வாவசு வருடம் வைகாசி மாதம் 14ஆம் தேதி புதன்கிழமை. திதி பார்த்தோம்னா வளர்பிறை த்விதியை திதி இரவு 1:54 வரைக்கும் இருக்கு. அதனைத் தொடர்ந்து வளர்பிறை திருத்தியை திதியானது வந்து விடுகிறது. இன்னைக்கு நட்சத்திரம் பார்த்தோம்னா மிருகசீர்ஷ நட்சத்திரம் நள்ளிரவு 12:27 வரைக்கும் இருக்கு. அதனைத் தொடர்ந்து திருவாதிரை நட்சத்திரம் என்பதும் வந்து விடுகிறது. இந்த நாள் முழுவதுமே ஒரு சித்த யோகம் கூடிய நன்னாளாகவே அமைந்திருக்கிறது. இது போக பஞ்சாங்கத்திலே வரக்கூடிய யோகம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா இன்னைக்கு திருதி அப்படிங்கிற ஒரு நாம யோகத்தை கொடுத்திருக்கா. கரணம் பார்த்தோம்னா பாலவம் அப்படிங்கிற ஒரு கரணத்தை கொடுத்திருக்கா. இந்த நாளானது ஒரு சமநோக்கு நாளாக அமைந்திருக்கிறது. இன்னைக்கு என்ன ஸ்பெஷல் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா இன்றைய தினம் பஞ்சாங்கத்திலே அக்னி நட்சத்திர சமாபனம் அப்படிங்கிறத கொடுத்திருப்பா. அதாவது கத்திரி வெயில் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, கடந்த மே மாதம் 4ஆம் தேதி அன்று அது துவங்கியது. இன்றைய தினத்தோடு அந்த அக்னி நட்சத்திர காலம் என்பது முடிவிற்கு வந்து விடுகிறது. இன்றைய தினம் இரவு பொழுதிலே அந்த அக்னி நட்சத்திரமானது முடிவிற்கு வந்து விடுகிறது. இது போக இன்றைய தினம் பஞ்சாங்கத்திலே சந்திர தரிசனம் அப்படிங்கிறத கொடுத்திருப்பா. இந்த சந்திர தரிசனம் என்பது மாலை 6:27 முதல் இரவு 7:58 வரையில் நாம் அந்த சந்திர தரிசனத்தை செய்ய முடியும். ஆக இந்த நேரத்திலே எல்லோரும் அந்த சந்திரனை வழிபட்டு பயன்பெற வேண்டியது. இது போக இந்த நாளானது ஒரு வளர்பிறை சுப முகூர்த்த நாளாகவே அமைந்திருக்கிறது. இந்த நாளிலே எல்லா விதமான சுப நிகழ்ச்சிகளையும் செய்யலாம் என்பதற்காகவும் நினைவூட்டுகிறோம். சென்னையை பொறுத்தவரை இன்றைய தினத்தினுடைய சூரிய உதயம் என்பது காலை 5:45 சூரிய அஸ்தமனம் என்பது மாலை 6:27, சந்திர உதயம் என்பது காலை 6:38, சந்திர அஸ்தமனம் என்பது இரவு 7:58 சம்பவிக்கிறது. பிரம்ம முகூர்த்தம் பார்த்தோம்னா நாளைய தினம் அதிகாலை 4:14 முதல் 5:45 வரையில் நீடித்திருக்கிறது. சென்னையை பொறுத்தவரை இன்றைய தினத்தினுடைய ராகு காலம் என்பது மதியம் 12:06 முதல் 1:41 வரையிலும், யமகண்டம் என்பது காலை 7:20 முதல் 8:55 வரையிலும், குளிகை காலம் என்பது பகல் 10:30 முதல் மதியம் 12:06 வரையிலும் சம்பவிக்கிறது. தினாந்தம் பார்த்தோம்னா இன்றைய தினம் இரவு 1:30 கொடுத்திருக்கா. சூலம் பார்த்தோம்னா இன்றைக்கு வடக்கே சூலம் மதியம் 12:31 வரையில் இந்த சூல தோஷம் என்பது உண்டு. அதற்குரிய பரிகாரமாக பால் அருந்திவிட்டு வடக்கு திசையை நோக்கி பயணிக்கலாம் அப்படிங்கிறதையும் சொல்லி இருக்கா.